வணக்கம், இது அக்ஷரம் ஹிந்தி. இன்றைக்கி நம்ம Sri Saravana educational academy, Sri Saravana guide இருக்கு இல்லையா, கம்ப்ளீட் கைடு, அவங்களால அந்த பப்ளிகேஷன்ஸால் நடத்தப்படக்கூடிய ஸ்போக்கன் Hindi course வாங்க இந்தியில பேசலாம் அப்படிங்கிற அந்த கோர்ஸில் ஃபஸ்ட்டு லெவலான Aarambhika அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய முதல் பாடம் ஏற்கனவே பார்த்துட்டோம். இரண்டாவது பாடம் தும் ஹோ நீ you are அப்படிங்கிற அதை வச்சு உபயோகப்படுத்தி நம்ம அமைக்கக்கூடிய வாக்கியங்கள், அன்றாடமாக நம்ம வாழ்க்கையில் உபயோகப்படக்கூடிய வாக்கியங்கள், பேச்சு மொழிக்கு உதவியானது என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். தும் ஹோ நீ you are. நாம் நம்மை பற்றிய விவரங்களையோ பிறர் குறித்த செய்திகளையோ கேள்வி கேட்காமல் சொல்லி கொண்டிருக்க மாட்டோம் அல்லவா? எனவே கேள்விகள் எப்படி கேட்கப்படுகின்றன என்பதை தெரிந்து கொள்வோம். எப்படியும் நீ அப்படின்னு ஒருத்தர்கிட்ட பேசும்போது எப்படியும் கேள்வி வார்த்தை தேவைப்படும். நான் பேசும்போது கூட கேள்வியாக அது வராது இல்லையா? இன்னொருத்தருடைய கேள்விக்கு பதிலாக தான் நான் அப்படிங்கிறது நம்ம உபயோகப்படுத்துவோம். இல்லாட்டி நம்மளாக சொல்லக்கூடிய விஷயங்கள் வரும். தும் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக கேள்வி வார்த்தைகள் தேவைப்படும். அது இல்லாமல் பேசுகிறது கொஞ்சம்தான் இருக்கும். அதிகமாக நமக்கு கேள்வி வார்த்தைகள் தேவைப்படும். அது எப்படிப்பட்ட வார்த்தைகளெல்லாம் நமக்கு தேவை? கியா என்ன, what, cone யார், who, cup எப்போது, வென், கஹா எங்கே, வேர், கைசே எப்படி, ஹவு, கித்னா எவ்வளவு, how much, கித்னே எத்தனை, how many, கித்துனே எத்தனை, அந்த ஒலியிலேயே நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். கித்தினி எத்தனை, எத்தனைன்னு எந்த பொருளை பார்த்து கேட்குறோமோ அதனுடைய ஜெண்டர் படி கித்துனா கித்துனே கித்தினி அப்படிங்கிறது வருது. ஆண்பாலுக்கு கித்னா கித்னே, பெண்பாலுக்கு கித்தினி. How many how much அப்படிங்கிறதுக்கு உபயோகப்படக்கூடியது. அளவாகவும் அது இருக்கும், எண்ணிக்கையாகவும் இருக்கும். தும் பயன்படுத்துவது எப்படி? தும் அப்படிங்கிறத உபயோகப்படுத்திட்டு அந்த ப்ரோனவுனை உபயோகப்படுத்திட்டு வெர்பு ரூட்டு ப்ளஸ் தே அப்புறம் ஹோ அப்படிங்கிறத முடிக்கிறோம். மே வரும்போது ஹூ முடிக்கிற மாதிரி தும் வரும்போது ஹோ அப்படிங்கிறத நம்ம போடணும். கிராய் நீ வருகிறாய், செல்கிறாய் அப்படின்னு அந்த நீக்கு மட்டும்தான் நம்ம உபயோகப்படுத்துவோம் இல்லையா? அதை மாதிரி தான் இங்கே ஹோ அப்படிங்கிறது தும்முக்கு தான் நம்ம உபயோகப்படுத்துகிறோம். ஆனாலும் பேச்சு மொழியில் ஆப் அப்படிங்கிறதுலையும் இந்த தும்மோட ஹோவை உபயோகப்படுத்துறது உண்டு. ரொம்ப உரிமையாக, ஆனால் மரியாதையை குறைச்சிக்காம பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு நம்ம ஆப்பு கபு ஆத்தே ஹோ அப்படின்னு கேட்குறது உண்டு பேச்சு வழக்கில்.
இப்போ வாக்கியங்கள் பார்க்கலாம். தும் கோன் ஹோ, நீ யார்? Who are you? மே சாத்திர ஹூம், நான் மாணவன். சாத்திர அப்படின்னா மாணவன், சாத்ரா அப்படின்னா மாணவி. சாத்ரின்னு சொல்லிடக்கூடாது. அந்த சாத்ரிங்கிற வார்த்தை வந்து பெங்காலியில் சாத்ரின்னு சொல்லுவாங்க பெண்பாலுக்கு. ஆனால் சாத்திர சாத்ரா சம்ஸ்கிருத வார்த்தை. தும் கஹா ரஹத்தே ஹோ, நம்ம அந்த சாத்ராக்கு சொல்கிற சாத்திர சாத்ரான்னு சொல்கிற இடத்துல வித்யார்த்தி அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய பெண்பால் வித்யார்த்தினி. தும் கஹா ரஹத்தே ஹோ, நீ எங்கே வசிக்கிறாய்? मैं மயிலாப்பூர் மே ரஹத்தா ஹூம், நான் மயிலாப்பூரில் வசிக்கிறேன். தும்ஹாரே ஹாத் மே கியா ஹை, உன் கையில் என்ன இருக்கிறது? தும் ப்ளஸ் கா அல்லது கே, இந்த இடத்துல கே, தும் ப்ளஸ் கே தும்ஹாரே அப்படின்னு வரும். தும் கேன்னு வராது. ஸோ அந்த தும்ஹாரேங்கிறது எப்படி மேரா மேரே வந்ததோ அதை மாதிரி தும்ஹாரா தும்ஹாரே தும்ஹாரி அப்படிங்கிற உபயோகம் வரும். அந்த அடுத்ததாக வரக்கூடியது என்ன வார்த்தை? இப்போ ஹாத் அப்படிங்கிறது ஆண்பாலாக இருக்கிறதுனால தும்ஹாரா ஹாத். அதுக்கு அடுத்தது மே அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு வர்றதுனால இந்த தும்ஹாரா அப்படிங்கிறது தும்ஹாரேன்னு மாறும். அது ஹிந்தி கிராமர் ரூல் படி நம்ம மாற்றணும். தும்ஹாரி இருந்தால் மாறாது. ஏன்னா தும்ஹாரின்னு ஒன்று தான் இருக்குது, சிங்குலர் ப்ளூரல் ரெண்டுக்குமே தும்ஹாரி அப்படின்னு தான் பெண்பாலுக்குங்கிறதுனால அது இந்த மாதிரி வேற்றுமை உருவு வரும்போது மாறாது, ப்ளூரல்லையும் மாறாது. நம்ம அது வாக்கியம் பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சுக்குவோம். பட் நம்ம வாசிக்கும்போது இது எதனால் அப்படி வந்திருக்குன்னு தெரியறதுக்காக நம்ம இப்போ ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி சொல்லியிருக்கிறோம். உன் கையில் என்ன இருக்கிறது? மேரே ஹாத் மே புஸ்தக் ஹை, என் கையில் புத்தகம் இருக்கிறது. என்னுடைய அப்படிங்கிறது தான். நம்ம தமிழில் என்னன்னு சொன்னாலே அது உடையன்னு அர்த்தம் தான். உடையங்கிறத காமிக்கக்கூடியது தான். என், எனது, என்னுடைய. தும் கௌன்சி கக்ஷாமே படுத்தே ஹோ, நீ எந்த வகுப்பில் படிக்கிறாய்? கக்ஷா அப்படிங்கிறது பெண்பால்ங்கிறதுனால கவுன்சி அப்படின்னு வந்திருக்கு. இதே வர்க்குன்னு இருந்தால் கவுன்சா அப்படின்னு வரும். ஆனால் அந்த வர்க்குங்கிறதும் வகுப்புங்கிறது தான் குறிக்குது. பட் ஆண்பால் பெண்பால் வார்த்தைகள் இருக்குது. மே ஆட்மி கக்ஷாமே படுத்தாகும், நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஸோ அந்த 8ஆம் அப்படிங்கிற அந்த அட்ஜெக்டிவுமே நமக்கு இங்கே வந்து பெண்பாலில் தான் நம்ம காமிக்கிறோம், ஆட்மி அப்படின்னு. தும் கிஸ் ஸ்கூல் மே படுத்தே ஹோ, நீ எந்த பள்ளியில் படிக்கிறாய்? மே ராமகிருஷ்ணா ஸ்கூல் மே படுத்தாகோ, நான் ராமகிருஷ்ணா பள்ளியில் படிக்கிறேன். தும்ஹாரா ஸ்கூல் கஹா ஹை, உன் பள்ளிக்கூடம் எங்கே இருக்கிறது? ஸோ ஹிந்தியில் ஸ்கூல் அப்படின்னே உபயோகப்படுத்துகிறோம்.
உன் பள்ளிக்கூடம் எங்கே இருக்கிறது? மேரா ஸ்கூல் டி நகர் மே ஹை. எனது பள்ளிக்கூடம், என் பள்ளிக்கூடம் டி நகரில் இருக்கிறது. தும் கப் ஸ்கூல் ஜாத்தே ஹோ? நீ எப்பொழுது பள்ளிக்கூடம் போகிறாய்? மே சுபஹ் 8 பஜே ஸ்கூல் ஜாத்தா ஹூம். நான் காலை 8 மணிக்கு பள்ளிக்கூடம் போகிறேன். தும்ஹாரி கக்ஷா மே கித்னே லடுக்கே படுத்தே ஹேன்? உன் வகுப்பில் எத்தனை பையன்கள் படிக்கிறார்கள்? மேரி கக்ஷா மே 42 லடுக்கே படுத்தே ஹேன். நம்பர்ஸும் நம்ம தனியாக இன்னொரு தடவை படிப்போம். என் வகுப்பில் 42 பையன்கள் படிக்கிறார்கள். தும் ஸ்கூல் கைசே ஜாத்தே ஹோ? நீ பள்ளிக்கூடத்திற்கு எப்படி போகிறாய்? மே சைக்கிள் சே ஸ்கூல் ஜாத்தா ஹூம். நான் சைக்கிளில், நம்ம இங்கிலீஷில் பைன்னு சொல்லுவோம், பட் நம்ம தமிழில் வந்து இல், சைக்கிளில் அப்படின்னு தான் சொல்லுவோம். சைக்கிளால் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம், சைக்கிளுடன் அப்படின்னு சொல்ல மாட்டோம் இல்லையா? நான் சைக்கிளில்னு தமிழில் சொல்லுவோம். பட்டு இங்கிலீஷில் இருக்கிற மாதிரி by cycle, I go to school by cycle. By சைக்கிள்னு ஒரு வார்த்தை அது இருந்தாலும் பை பஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி சேங்கிறது ஹிந்தியில் பிரயோகம் இருக்குது. கியா தும் டிவி தேக்தே ஹோ? நீ டிவி பார்ப்பதுண்டா? ஹான், மே கபி கபி டிவி தேக்தா ஹூம். கபி கபி அப்படின்னா எப்போதாவது. ஆமாம், நான் எப்போதாவது டிவி பார்ப்பதுண்டு. இந்த இடத்துல 3 சுழி இன்னு வந்திருக்கணும், 2 சுழி பிரிண்டில் தப்பாக இருந்திருக்கலாம். அங்கே நீ டிவி பார்ப்பதுண்டா அதில் கரெக்டாக இருக்குது, இதில் பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்கும், அவ்வளோதான், டைப்பிங் மிஸ்டேக்காக இருக்கும். பட் அங்கே 3 சுழி எண் இருக்கணும், எண்ணு உண்டு அது இருக்கணும். தும்கோ கியா பசந்து ஹே? உனக்கு என்ன பிடிக்கும்? முஜே ஹிந்தி கானே பசந்து ஹே. எனக்கு ஹிந்தி பாடல்கள். ஸோ கானா அப்படின்னா பாடல், கானே அப்படிங்கும்போது பாடல்கள். அது ஆண்பால்ங்கிறதுனால கானா, ஆள முடியக்கூடிய ஆண்பால், அதனால் கானேன்னு ப்ளூரல் இருக்குது. அந்த மாதிரி அல்லாத ஆள முடியக்கூடிய வார்த்தைகள் அல்லாத ஆண்பால் வார்த்தைகள் எல்லாமே ப்ளூரலில் சேஞ்ச் ஆகாது. தும் கப் பாட்டு படுத்தே ஹோ? நீ எப்பொழுது பாடம் படிக்கிறாய்? மே 6 பஜே சே 8 பஜே தக் பாட் படுத்தாகும். நான் 6 மணியிலிருந்து 7 மணி வரை பாடம் படிக்கிறேன். தும் ராத் கோ கானா கித்னே பஜே காத்தே ஹோ? நீ இரவு சாப்பாட்டை எத்தனை மணிக்கு சாப்பிடுகிறாய்? நீ இரவு சாப்பாடு எத்தனை மணிக்கு சாப்பிடுகிறாய்? மே 8:30 பஜே ராத் கா கானா காத்தா ஹூம். நான் சாடேங்கிறது அரைங்கிறத மீன் பண்ணுது. 8:30 மணிக்கு இரவு சாப்பாட்டை சாப்பிடுகிறேன். தும் கப் சோத்தே ஹோ? நீ எப்பொழுது தூங்குகிறாய்? மே 9:30 பஜே சோத்தா ஹூம். நான் 9:30 மணிக்கு தூங்குகிறேன். இதை பெண்பாலாக இருந்தால் தேஹோ அப்படிங்கிறத நம்ம தீஹோன்னு உபயோகப்படுத்தணும். பெண்பாலாக இருந்தால் தீஹோ பயன்படுத்த வேண்டும். தும் கோன் ஹோ கொஸ்டினில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆன்சரில் தான் பெண்பால் நம்ம காமிக்கிற, ஆண்பால் பெண்பால்ங்கிறது காமிக்கிற மாதிரி வரும். அதுவும் வினை சொல்லில் தான் காமிக்கிற மாதிரி வரும். மே ஷீலா ஹூம், இதுலேயும் நமக்கு அது மே அப்படின்னு ஆயிடுது இல்லையா? தும் கிஸ் ஸ்கூல் மே படுத்தி ஹோ, நீ எந்த பள்ளியில் படிக்கிறாய்? மே சாரதா ஸ்கூல் மே படுத்தி ஹூ, நான் சாரதா பள்ளியில் படிக்கிறேன். தும் கைசே ஸ்கூல் ஜாத்தி ஹோ, நீ எப்படி பள்ளிக்கு செல்கிறாய்? மே பைதல் ஸ்கூல் ஜாத்தி ஹூம். பைதல், பயிர், பாவ், கால் அப்படின்னு அர்த்தம். பாதம், கால். ஸோ கால்களால் போகிறதுனால பை வாக், நடந்து. பைதல் அப்படிங்கிறது நடந்து, நடைப்பயணமாக நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்கிறது. நான் பள்ளிக்கு நடந்து செல்கிறேன். தும் ஷாம் கோ கித்தனே பஜே வாபஸ் ஆத்தி ஹோ, நீ மாலையில் நீ எத்தனை மணிக்கு திரும்பி வருகிறாய்? மே ஷாம் கோ 4 பஜே வாபஸ் ஆத்தி ஹூம், நான் மாலையில் 4 மணிக்கு திரும்பி வருகிறேன். தும் கஹா ஹிந்தி சீக்தி ஹோ, நீ எங்கே ஹிந்தி கற்றுக்கொள்கிறாய்? கஹா எங்கே. மே கீத் ஹிந்தி வித்யாலயமே ஹிந்தி சீக்தி ஹூம், நான் கீத் இந்தி வித்யாலயாவில் ஹிந்தி கற்றுக்கொள்கிறேன். இதோட பாடம் 2 முடியுது. அடுத்த பாடத்தில் யஹ் வஹ் கௌன் அப்படின்னு அவன் இவன் எவன் அப்படிங்கிற வார்த்தைகளை நம்ம உபயோகப்படுத்தி வாக்கியங்கள் அமைக்கிறது என்ன அப்படிங்க எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இது உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Aksharam Akshayam சேனலில் ஏற்கனவே 1700க்கு மேலே வீடியோஸ் இருக்கிறதுனால தான் இங்கே தனியாக அப்லோட் பண்ணுறேன். அதனால் நீங்கள் இதையும் அதோடு சேர்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்க்க வசதியாக இருக்கணும், ஸ்போக்கன் ஹிந்தி கிராமர்லாம் தனியாக பிரித்து பார்க்குறதுக்கு தேடுறதுக்கு வசதியாக இருக்கணும் தான் இப்படி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதையும் சேர்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி, நன்றி, வணக்கம், தன்யவாத்.